Hi all, நான் சொன்ன மாதிரி இந்த மந்தோட ப்ரொவிஷன்ஸ் நம்ம வாங்கிட்டோம், க்ரோசரிஸ் வாங்கிட்டோம். ஸோ இதில் நான் பில்லில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் அங்கே சொன்ன மாதிரி two thousand five hundred something எவ்வளோ வந்துச்சு, டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். இப்போ பில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வந்திருக்கு. த்ரீ தௌசண்ட்குள்ளே வாங்க சொன்னாங்க, டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் நான் வாங்கியிருக்கேன். அதில் வந்து பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தோட இதெல்லாம் லாஸ்ட் மந்தோட ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மொத்தமாக வீட்டில் என்ன இருக்குது, பேலன்ஸ்லாம் நம்ம என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் இதில் எடுத்து மொத்தமாக வச்சுருக்கேன். ஸோ லாஸ்ட் மந்தோட சொன்னல பவுடர், இது எல்லாமே வந்து நம்ம இந்த கரம் மசாலா, கொரியண்டர் பவுடர் எல்லாமே இருக்குது லாஸ்ட் மந்தோடது இதெல்லாம். இதுக்கப்புறமா வந்து எண்ணெய் வந்து நான் ஒன் ஒரு பேக்கெட் எடுத்து யூஸ் பண்ணிட்டேன், வேணும் அர்ஜென்ட்டுனால. மேகி ஒரு ஆறு பேக்கெட் இருந்துச்சு. இதுக்கு ரின் பவுடர், இது ஹார்பிக்கு, இதெல்லாம் ஏற்கனவே இருக்குது வீட்டில், எக்ஸ்ட்ராவும் வாங்கி வச்சுக்கிறேன். ஸோ ரேட் அதிகமாக, இதெல்லாம் வந்து ரொம்ப ரேட் அதிகமாகனால நான் வாங்கி வச்சுக்கிட்டேன் இதெல்லாம். அதுக்கப்புறமா சோப்பும் ஆல்ரெடி ஒரு ரெண்டு சோப்பு இருந்துச்சு, அதோட தான் இது. இது வந்து நாங்கள் வெளியே வாங்கிக்கிட்டோம். இந்த இது ஷாம்பு லேயர் இல்லைங்க, அதனால நாங்கள் இதெல்லாம் வெளியே வாங்கிக்கிட்டோம். ஸோ சேமியா பாக்கெட் நான் சொன்ன மாதிரி எனக்கு சேமியா பாக்கெட் ஒரு ரெண்டு எடுத்துக்கிட்டேன், ராகி சேமியா ஒரு ரெண்டு எடுத்துக்கிட்டேன், மேகி வந்து பசங்களுக்கு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இப்பி மேகி வந்து இது ஒன்று எடுத்துக்கிட்டேன். ப்ளஸ் வந்து ஒன்று மூணு இருந்துச்சு. ஸோ இப்பி மேகி ஆல்ரெடி ஒரு அஞ்சு வாங்கினோம், ரெண்டு காலி பண்ணிட்டாங்க பசங்க வந்த உடனே. அதுக்கப்புறமா நான் மம்மா எர்த்தை வந்து அங்கேயே வாங்கிட்டேன். எப்பயுமே நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குவேன். ஸோ அங்கே இப்போல்லாம் எல்லா இடத்துலையும் இந்த மம்மா எர்த்து கிடைக்குது, சூப்பர் மார்க்கெட்டில் எல்லா ஷாப்லேயும் இது இப்போ கிடைக்குது. ஸோ நான் இது வந்து டர்மரிக் யூஸ் பண்ணதுனால நான் இதை வாங்கிக்கிட்டேன். மற்றதெல்லாம் நான் வாங்கல, ஆல்ரெடி இருக்கு என்கிட்ட மம்மா எர்த்தோட ஸ்டாக். அதுக்கப்புறமா ஹிமாலயா ஜெல், ஆலோவேரா ஜெல்லும் அங்கேயே இருந்துச்சு, நான் அதையும் அங்கேயே வாங்கிக்கிட்டேன். இதில் வந்து புதுசாக நான் எடுத்திருக்கேன், இந்த மந்த்து புதுசாக ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா இட்லி ரைஸும் அங்கே இருக்குது பாருங்கள், இட்லி ரைஸ் அது. அப்புறம் ஸ்டே ஃப்ரீ, இதெல்லாம் வந்து ஆயில் சோப் ஆல்ரெடி ரெண்டு மாதம் ஆல்ரெடி ரெண்டு இருந்து இது போன மாதம் கிட்ட இது இப்போ புதுசாக த்ரீ ஆயில் சோப் வந்து ஏற்கனவே ரெண்டு இருந்தது. நான் இந்த மந்த்துக்கு வந்து பை அது பாருங்களா, பை ஃபோர் கெட் ஒன், அப்போ வந்து அதில் ஒரு ஃபைவ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் வாங்கிக்கிட்டால் நம்ம த்ரீ மந்த்ஸ்க்கு வாங்கவே தேவையில்லை, அதனால அந்த மாதிரி வாங்கிட்டேன்னா. ப்ளஸ் இவ்வளோ தான் இவ்வளோ தான் இருந்து இவ்வளோ தான் டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் ஆயிருக்கு. நம்மளுக்கு வந்து சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க, ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் அப்படியே நிறைய வாங்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்காதீங்க நீங்கள். நம்ம ஃபேமிலிக்கு என்ன லிமிட்டடாக தேவையோ அதை மட்டும் வாங்கிக்கோங்க. அந்த பேலன்ஸ் இப்போ நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் ப்ரொவிஷன்ஸ் வாங்கி போகிறதுல அது ஸ்டாக் அப்படியே தான் ஆட் ஆயிருக்கும், நம்ம செஞ்சும் சாப்பிட மாட்டோம். ஸோ என்ன முக்கியமாக தேவையோ அந்த ஐட்டம் மட்டும் நம்ம வாங்கிட்டா பேலன்ஸ் கூட நம்ம சின்ன லோக்கல் ஷாப்பில் கூட கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கினா அந்த பேலன்ஸ் ஒரு இப்போ நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் பட்ஜெட் போட்டிங்கன்னா இப்போ two thousand five hundred provisions வாங்கினா balance two thousand five hundred நம்ம அந்த வெஜிடபிள்ஸ்க்கோ ஆனியனுக்கோ என்னென்ன டெய்லியும் ரெகுலராக வாங்குவோமோ அந்த அந்த திங்ஸ் எல்லாம் நம்ம வாங்கிக்கிட்டு நம்மளோட ஃபேமிலியை வந்து எப்படி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம மூவ் பண்ணோமோ அந்த மாதிரி மூவ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி ப்ரொவிஷன்ஸோ க்ராசரி இதெல்லாம் வந்து வாங்கும் போது தான் நம்ம வீட்டுக்குள்ளேயே அண்டர்ஸ்டாண்ட் பிரச்சனைகள்லாம் அதிகமாக வருது. இது அதிகமாக இருக்குது, இது கம்மியாக இருக்குது, ஸோ இதை நான் வாங்கணும், இவ்வளோ வாங்குறியா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ மளிகை சாமான் இவ்வளோ தேவையா வீட்டுக்குன்னு கேட்பாங்க. அதில் ஒரு ஆர்குமெண்ட் வரும். ஸோ அதெல்லாம் நம்ம ஸ்டாப் பண்ணணும். ஸோ நம்ம ஃப்ரெண்ட்லியாக அது லிமிட்டடாக என்ன வேணும்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே பிளான் பண்ணிக்கணும். ஸோ எப்பயுமே ப்ரீ பிளான் கண்டிப்பாக ஒரு ஃபேமிலிக்கு தேவை. அந்த ப்ரீ பிளானோடு நம்ம ஃபேமிலி ரன் பண்ணோன்னா ஸோ ஸ்மூத்தாக ஹாப்பியாக மூவ் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் மந்தோட பட்ஜெட் எப்படி போகுது? ஸோ நான் வந்து ஷாம்பு லேயர் மாதிரி வாங்கியிருக்கேன். ஸோ ஷாம்பு வந்து நான் சொன்ன மாதிரி பாக்ஸ் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணால் அதில் கம்மியாக தான் இருக்கும் நம்ம பாக்ஸில் வாங்குறதுனால. இந்த மாதிரி நம்ம வாங்கிக்கிட்டோன்னா நம்மளுக்கு நிறைய கிடைக்கும், நிறைய நாள் யூஸ் பண்ணிக்கலாம். பாக்ஸில் இந்த மாதிரி கவரில் வாங்குறது, லேயராக மாட்டி வாங்குறது. ஸோ ப்ரஷ்ஷும் அதே மாதிரி தான் லாஸ்ட் மந்தோட ப்ரஷ் வந்து இருக்குது, நான் வாங்கின ஸ்டாக் இருக்குது. ஸோ நான் அதனால இந்த மந்த் நாங்கள் வாங்கலை. நாங்கள் ரெண்டு பேர் மூணு பேர் யூஸ் பண்ணுறோம்ல, ஆல்ரெடி மூணு இருக்குதுன்னு நினைக்கிறேன் இதில். ஸோ பார்த்துக்கலாம், நெக்ஸ்ட் மந்த் தேவைன்னா வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து மார்கோ சோப்பு இவங்க ரெண்டு பேருக்குனால மூணு சோப்பு இருக்குது. ஸோ கம்ஃபர்ட்டும் அதே மாதிரி தான் பாட்டிலில் வாங்கிட்டோம் எதுக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ஸோ லோக்கல் ஷாப்பில் போயிட்டு இதை மொத்தமாக நாங்கள் வாங்கிட்டோம் லேயராக. ஸோ இந்த மாதிரி தான் கம்ஃபர்ட் நம்ம யூஸ் பண்ணணும், அப்போ தான் வந்து நிறைய நாள் வரும். ஸோ ஒரு பேக்கெட் வந்து உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இப்போ வாஷிங் மிஷின் போடுறீங்கன்னா ஸோ நீங்கள் ஒரு கவர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு கவராக நீங்கள் பி கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பாட்டிலை யூஸ் பண்ணி பெரிய ஒரு ஒரு ஃபேமிலியில் இவ்வளோ பெரிய பாட்டில் வாங்குவாங்க, அதில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கனாலே கம்மியாக தான் இருக்கும். ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரேட் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ இருக்குது பார்த்தீங்கன்னா ரேட்டு ஃபிஃப்டி எயிட் இருக்குது. ஸோ இதுக்கும் இதுக்கும் நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள், எத்தனை பேக்கெட் கிடைக்கும். ஸோ இதில் வாங்கினீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு டூ வீக்ஸ் கூட உங்களுக்கு வராது. நம்ம இதில் மாதிரி வாங்கினோம்னா முப்பது பேக்கெட்டு நாற்பது பேக்கெட் வாங்கினா கூட ஒன் மந்த் வரும். ஸோ அதை நீங்கள் கணக்கு பண்ணால் கூட அவ்வளோ ஒன்றும் வராதுன்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து பத்தோ இருபதோ பேக்கெட் தான் வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா இதை யூஸ் பண்ணிங்கன்னா டூ வீக்ஸ் கூட உங்களுக்கு வராது. ஸோ நான் அந்த மாதிரி கணக்கு பண்ணி நான் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஸோ இது மிக்சர் வந்து புதுசாக நான் வாங்கியிருக்காங்க, பார்த்தோன்னே வாங்கினேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஆல்ட்ரிம்ஸ் மிக்சர், ஸோ நான் இதனால இதை வாங்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஸோ நார் சூப் வந்து லாஸ்ட் மந்தோட இருக்குது, இன்னும் நான் செய்யவே இல்லை. ஸோ டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நார் சூப் வாங்கியிருக்கேன்னா ஸோ இதை ட்ரை பண்ணும், மஷ்ரூம் போட்டு இதை ட்ரை பண்ணும். ட்ரை பண்ணிட்டு நான் கண்டிப்பாக இதை நான் வீடியோ போடுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மற்றதெல்லாம் கடலை பருப்பு இதோ அங்கே இருக்குது, கடலை பருப்புலாம் அங்கே இருக்குது. ஸோ கடலை பருப்பு வந்து நான் கண்டிப்பாக வடைக்கு யூஸ் பண்ணுவேன், ப்ளஸ் பொரியலுக்கு நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன் கடலை பருப்புலாம். அதனால் நான் ஆஃப் கேஜி தான் வாங்கியிருக்கேன். லாஸ்ட் மந்தோடது இருக்குது கொஞ்சம், அதனால் ஆஃப் கேஜி வாங்கியிருக்கேன். ஸோ உளுந்து வந்து ஒன் கேஜி இட்லிக்கு தான் நான் யூஸ் பண்ணுவேன். தேவைப்பட்டால் நான் மெது மெதுவடை செய்யறதுக்கு யூஸ் பண்ணுவேன், ரொம்பலாம் யூஸ் பண்ண மாட்டேன் இதெல்லாம். அதான் நம்ம ஃபேமிலிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு மட்டும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டால் போதும்.
ஸோ பட்டாணி பட்டாணி வாங்கியிருக்கேன். இதில் லாஸ்ட் மந்த் வாங்குது நான் இன்னும் செய்யவே இல்லை. ஸோ செய்யணும் செய்யணும் சொல்லிவிட்டு நான் அப்படியே ஸ்கிப் பண்ணிடுவேன். அதனால தான் நான் இந்த வாட்டி நான் நிறைய வந்து பட்டாணி சுண்டல் இதெல்லாம் வந்து நிறைய எடுக்கல. நான் வாங்கிட்டு அது வண்டு பிடிச்சிடும், உடனே சீக்கிரமாக வண்டு பிடிச்சிடும், நம்ம தூக்கி தான் போடுவோம். நம்ம எப்போ தேவையோ அது மட்டும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வாங்குவேன் இல்லை. ஸோ நம்மளுக்கு வந்து இவ்வளோ தான், டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் ஆச்சு இந்த மந்தோட ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே சேர்த்து. ஸோ லாஸ்ட் இது கொஞ்சம் இருக்கிறதெல்லாம் லாஸ்ட் மந்தோட சேர்த்து நான் ஆட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் நம்ம எப்படி என்ன வாங்கி யூஸ் பண்ணலாம், எப்படி வந்து கம்மியாக இருக்க பொருள் வாங்கலாம், அதிகமாக இருக்க பொருளை வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம், அதை வச்சு நம்ம எப்படி ஃபேமிலியை வந்து ரன் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.